ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு amplifier செய்ய போகிறோம். ஸோ ஆம்ப்ளிஃபயருக்கு தேவையான ஐட்டம் தான் எடுத்திருக்கோம். நம்ம ஃபுல்லாக இன்றைக்கி பண்ண போகிறது வந்து ஒரு car amplifier கேபினெட்டுக்காக பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ car amplifier அப்படின்னாக்கா நமக்கு என்ன விஷயம் அப்படின்னாக்கா, நம்மளுக்கு வந்து பேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசி சப்ளை வந்து பேட்டரிலேருந்து எடுக்க போகிறோம். ஸோ பேட்டரிலேருந்து எடுக்கிறதுனால இதுக்கு வந்து ஒரு எஸ்எம்பிஎஸோ இல்லை வந்து டிரான்ஸ்ஃபார்மரோ கனெக்ட் ஆகாது, ஓகேங்களா? இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டு தான். ஸோ அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஒவ்வொரு பார்ட்டும் வந்து நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா இதில் வந்து TDA 7388 வந்து போர்டு யூஸ் பண்ண போகிறோம். இது சிங்கிள் சப்ளை போர்டு, இது 12 volt single supply board. ஆனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னாக்கா கனெக்டிவிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? இதில் வந்து 4 இன்புட் கொடுக்கணும், அதே போல் 4 அவுட்புட் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் என் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அண்ட் கண்டினியூவாக பாருங்கள், ஓகேங்களா? இது வந்து சிங்கிள் சப்ளை போர்டு. நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மரும் கொடுத்துக்கலாம், இல்லை வந்து டேரெக்டாக டிசி நம்ம கொடுத்துக்கலாம். டிசி கொடுக்கணும் அப்படின்னாக்கா மெயினாக நமக்கு இந்த கெப்பாசிட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கெப்பாசிட்டரில் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள்னாக்கா இதில் வந்து 4 இன்புட் சொல்லியிருந்தேன். ஸோ 4 இன்புட் அப்படின்னாக்கா உங்களுக்கு எப்படின்னாக்கா நம்ம நார்மலாக நம்மளுடைய ஒரு சேனல் இந்த மாதிரி ஒரு யூஎஸ்பி பிளேயர் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா இதில் வந்து ரெண்டே ரெண்டு அவுட்புட் தான் வரும், ஓகேங்களா? பட் அது ரெண்டு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது தான் மெயினாக இந்த போர்டுக்கு இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தமிழ் யூடியூபர்ஸே வந்து சொல்லிக் கொடுக்கறது இல்லை, எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிக் கொடுக்குறது. நார்மலாக அந்த போர்டு அப்படின்றாங்க, இதுக்கு 4 இன்புட்டு 4 அவுட்புட் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதே போல் இதில் கிளியராக உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஸ்பீக்கருக்கான கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் 4, ஸ்பீக்கர் 2, ஸ்பீக்கர் 3, ஸ்பீக்கர் 1 அப்படி கொடுத்துருக்காங்க. பட் இதுலேயும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் மாறும், ஓகேங்களா? ரிவர்ஸில் வரும் உங்களுக்கு. இது ப்ளஸ், இது மைனஸ், இது ப்ளஸ், இது மைனஸ் அப்படி வரும். அதே போல் இது ப்ளஸ், இது மைனஸ், இது ப்ளஸ், இது மைனஸ் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து 4 இன்புட்டு. இதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு ஃபேன் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணாக்கா நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணனாலும் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ஹீட் ஆகுது. ஏன்னா ஹீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இதில் பெரிய ஹெவியான ஹீட்ஸுன்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த போர்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஐசி பேஸ்டு பிடி போர்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் இப்போ வரைக்கும் வரல. நாளைக்கு வந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக நான் அதை தான் நான் வந்து இதில் சேர்த்து போடுவேன். ஏன்னா இந்த போர்டுக்கு வந்து ஐசி பேஸ்டு பிடி போர்டு அப்படின்னாக்கா கண்டிப்பாக நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு உங்களுக்கு வீடியோக்காக இந்த சாட்ரான் டிரான்சிஸ்டர் பேஸ்டு கொடுக்குறேன், ஓகேங்களா? மொத்தம் 4 டிரான்சிஸ்டர் இருக்குது. இதுவும் சிங்கிள் சப்ளை தான் உங்களுக்கு, ஓகேங்களா? 12 வோல்ட் சிங்கிள் சப்ளை தான். 12 வோல்ட் சிங்கிள் சப்ளை ஒயர் தான் இது. நான் ஜஸ்ட் யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் வச்சுட்டேன் நான், ஓகேங்களா? மெயினாக இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு முக்கியமான கண்டென்ட் இது, ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் வந்து கிளாஸ் டி ஆம்பிளிஃபயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் டி ஆம்பிளிஃபயர்ஸ் வாங்குவாங்க. இந்த கிளாஸ் டி ஆம்பிளிஃபயருக்கு இந்த போர்டுக்கு கண்டிப்பாக செட்டே ஆகாது. தயவு செஞ்சு வாங்கி கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நான் வந்து இதை இந்த கிளாஸ் டி போர்டுக்கு இதுக்காக தான் இதை வாங்கினேன், இந்த டிரான்சிஸ்டர் பேஸ்டு. பட் இதில் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா எனக்கு கனெக்டே ஆகலை. நான் என்ன தான் ட்ரை பண்ணாலும் ஆடியோ அவுட்புட் வரவே இல்லை. ஐ மீன் ஆடியோ அவுட்புட் வந்தாலும் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை இந்த கிளாஸ் டி போர்டுக்கு. இது இல்லாமல் நார்மல் 8610, 3110 தான் சப்போர்ட் பண்ணும். ஆனால் இந்த 8232 இந்த போர்டுக்கு மட்டும் இது சப்போர்ட் பண்ணவே பண்ணாது. அதனால தயவு செஞ்சு இந்த கிளாஸ் டி யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி போர்டு வந்து வாங்கவே வாங்காதீங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் இதுக்கு போடுறது KMS ஆடியோட சப் ப்ரீ, ஓகேங்களா? இதில் வந்து எந்த இதுவுமே மென்ஷன் பண்ணல, நம்ம தான் வந்து ரீட் பண்ணி கனெக்ஷன் கொடுக்கணும். ஸோ அவங்களோட ப்ராடக்ட்டில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கனெக்ஷன் கொடுக்கணும். இது சப் ஊஃபருக்காக நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து இதில் ஜாயின் பண்ண போகிறேன். அதே போல் நம்மளுக்கான கனெக்ஷன் ஒயர்ஸ்.
இது வந்து நான் எதில் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜிடெக் கூகுள் எலக்ட்ரானிக்ஸ் அங்கே இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட தான் வாங்கினேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்துடும். பேட்ரி ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்புட்காக வந்துடும். க்ரீன் ஒயர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அதுதான் இது கூட வருது. நம்ம அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. இப்போ சப்போஸ் ப்ளஸ் அண்ட் மைனஸ் நம்ம ஒரு லைன் கொடுத்தோம் அப்படின்னாக்கா ஸ்பீக்கர் அந்த ப்ளஸ் இதில் இருக்கிற வயரை வந்து நம்ம மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. சப்போஸ் நான் இப்போ உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்கு ஏசியில் கொடுக்குறேன். ஏசியில் கொடுத்து அவுட்புட் எப்படி இருக்குதுன்னு நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஏன்னா பேட்டரியில் கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம், பட் இருந்தாலும் ஏசியில் கொடுத்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அந்த மாதிரி ஏசியில் கொடுக்குறேன்னா இப்போ நான் லேட்டஸ்ட்டாக வாங்கியிருக்கிற இந்த போர்டை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 12 வாட் 5 ஆம்ப் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அந்த அளவுக்கு பவர் வருமானு எனக்கு தெரியல, நான் செக் பண்ணவே இல்லை இப்போ வரைக்கும். ஓகேங்களா? ஏன்னா என்ன விஷயம்னா இந்த டிரான்சிஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஹீட் சிங்க் வந்து அங்கே கனெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ சும்மா அப்படியே சால்வ் பண்ணிருக்காங்க. இது ஹீட் ஆச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக போர்டே போயிடும். ஸோ அதுக்கு ஒரு ஹீட் சிங்க் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு வந்து அது நான் இதை யூஸ் பண்ணிக்குவேன், பிரச்சனை இல்லை எனக்கு. ஓகேங்களா? ஸோ அதுதான் விஷயம். இந்த இதுதான் யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து அதே சேம் கூகுள் எலக்ட்ரானிக்ஸ், சாரி இவங்க வந்து யூனிடெக் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு youtuber இருக்காங்க, அவங்கள்ட்டேருந்து வாங்கினது தான் இந்த ஸ்க்ரூ செட்டு. இதில் நார்மலாக உங்களுக்கு வந்து எல்லா ஸ்க்ரூஸ், அதே போல் கிளாம்ப். இப்போ இந்த போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிளாம்ப் இருக்குது பாருங்கள், இந்த கிளாம்ப்பு கம்பல்சரி தேவை. ஸோ இந்த கிளாம்ப் வந்து அதில் இருந்துச்சு, அதனால் இந்த இதை ஆர்டர் பண்ணி எடுத்தேன் டிக்ஸா அப்படின்ற கம்பெனிலேருந்து. ஸோ இதுதான் நம்ம வந்து அந்த போர்டுக்கான திங்ஸ், இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு நார்மலாக பொட்டென்ஷியோமீட்டர் எல்லாமே வந்துடும். இதில் மெயினாக விஷயம் என்னன்னா அந்த போர்டில் வந்து உங்களுக்கு அக்ரிலிக் பேனல் வந்துடும். அந்த ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி இந்த ஒரு அக்ரிலிக் பேனல் வரும். இதுக்கான ஸ்விட்ச் எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த KMS ஆடியோவில் வந்து இதுக்கான ஸ்விட்சஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த பாக்ஸில் எது எது எங்கே வந்துட்டு அசம்பிள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதுதான் பாக்ஸ் அவங்க கொடுத்துருக்கிறது. இது 1313 கேபினெட் அப்படின்னு சொன்னாங்க. பட் எல்லா பொருளும் இதில் வருமானு எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. நான் முயற்சி பண்ணுறேன் கண்டிப்பாக வந்து, ஏன்னா நம்ம கண்டிப்பாக இதை ரெடி பண்ணி காட்டணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த போர்டை வந்து இப்படி வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய மெயின் amplifier போர்டு வந்து இந்த மாதிரி நம்ம இங்கே வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து நம்மளுக்கு அந்த ஹோல் இருக்குது, ஃபேனுக்கான ஹோல் இருக்குது. பட் அங்கே நம்ம கரெக்டாக வச்சுனாக்கா அந்த ஹீட் நல்லா வெளியேறிடும். சப்போஸ் நம்ம எஸ்எம்பிஎஸ் கொடுக்குறோம், 12 வோல்ட் எஸ்எம்பிஎஸ் கொடுக்குறோம்னாக்கா இந்த எஸ்எம்பிஎஸ்ஸை நம்ம வந்து இங்கே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கே இல்லைன்னா இங்கே கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம இங்கே சுவிட்ச் வரும். ஸோ சுவிட்சிலேருந்து சுவிட்சுக்கு அவுட்புட் எடுத்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு சரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி. அடுத்தபடி இந்த ப்ரீஆம்ப் டிரான்சிஸ்டர் போர்டு வந்து நம்ம இங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம், இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம கம் வச்சு ஒட்டி யூஸ் பண்ணலாம். பட் ஷேக் ஆகாமல் இருந்துச்சுன்னா நல்ல விஷயம். ஷேக் ஆயிடுச்சுனாக்கா நமக்கு எல்லாமே விழுந்துடும். ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக நம்ம ஸ்க்ரூ போட்டு தான் ஆகணும். ஏன்னா இதில் ரப்பர் ஃபுட்டோட அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னாக்கா இந்த ஹீட்டில் வந்து அது உருகி கீழே விழுந்துடும். அதுக்கு நம்ம கண்டிப்பாக ஹோல்ஸ் போட்டு ஸ்க்ரூ போடுறது தான் நல்லது. ஸோ அவ்வளோதான், இதில் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ஸ்விட்சு அந்த மாதிரி கனெக்ட் பண்ணணும். இப்போ என்னென்னா இப்போ கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரில் பிட் வச்சு ஹோல்ஸ் போடணும். ஏன்னா எங்கிட்ட ட்ரில் மிஷின் வேலை செய்யலை, நான் வெளியில் கொடுத்து தான் ஹோல்ஸ் போடணும். ஓகேங்களா? ஸோ அதனால் என்கிட்ட கையில் இல்லை. ஸோ என் ஃப்யூச்சரில் வாங்குறதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். ஸோ வாங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளே எல்லாமே செய்கிற மாதிரி.
ஸோ அதை வந்து இங்கே ட்ரில் மிஷினில் மார்க் பண்ணிவிட்டு எங்கெங்கே நம்மளுக்கு ஹோல்ஸ் வேணுன்ட்டு அந்த ட்ரில்லில் வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அடுத்தபடியாக நம்ம வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போடுறது தான் வேலை. இது அதிகப்படியான ஒன்றுமே கிடையாது. அதே போல் சப் ப்ரீ போர்டு வந்து நம்ம வைக்கணும். அந்த சப் ப்ரீ போர்டு வந்து எங்கே வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கனெக்ட். ஏன்னா இதில் டேரெக்டாக நம்ம இதுலேருந்து அவுட்புட் இங்கே கொடுக்குற மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்படி சொருகி வைக்கிற மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன விஷயம்னா நம்மளுக்கு வந்து மற்ற வயர்ஸ், அதாவது கனெக்டர்ஸ் வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கணும். ஏன்னா இதில் வந்து இந்த சப்புன்னு இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இங்கே தான் அந்த நாப் வரப்போகுது நம்மளுக்கு. இப்படி தான் நம்ம வைக்கணும். இப்படி வச்சு மற்ற அந்த பொட்டன்டோமீட்டர் வைக்கக்கூடாத மற்ற எதுவும் டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருந்தாக்கா நம்மளுக்கு வந்து நல்லது. இல்லைன்னா நம்ம டேரெக்டாக அப்படியே மாற்றி கூட வச்சுக்கலாம், எப்படி வைக்கணுமோ வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கண்டிப்பாக இங்கே லைட்டு கொடுக்கணும். லைட் கொடுத்தோம் அப்படின்னாக்கா டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்து வைக்கலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ இதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோ என்னுடையது. ஸோ இதை மார்க் பண்ணிவிட்டு அடுத்தபடியாக நான் உங்களுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். ஏன்னா ஹோல்ஸ் நான் போடுற மாதிரி தான் உங்களுக்கு நான் வீடியோ கண்டிப்பாக காட்ட முடியும். நான் ஹோல்ஸ் நான் போட போகிறதில்ல, வெளியில் கொடுத்து தான் ஹோல்ஸ் பண்ண போகிறேன். ஸோ கரெக்டான பொசிஷன் வச்சு எங்கெங்கே நம்மளுக்கு வந்து ஸ்க்ரூஸ் வேணுமோ அதை பார்த்து போட்டு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இதிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஹோல்ஸ் போடுறதுக்கான ஆப்ஷனே கிடையாது. ஜஸ்ட் அப்படியே ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி தான் இருக்கணும்னு பார்த்தா அதுக்கும் ஆப்ஷன் இல்லை. நமக்கு நார்மலாக இதுக்கு வந்து ரப்பர் போட்டு தான் நம்ம ஒட்ட போகிறோம். இந்த சென்டர் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கனெக்டிவிட்டியும் இல்லை. ஸோ இந்த இடத்துல ரப்பர் போட்டு பேஸ்ட் பண்ணி தான் நம்ம ஒட்ட போகிறோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து 4 ஸ்க்ரூஸ்க்கான ஹோல்ஸ் இருக்குது. இதில் வந்து நம்மளோட ஸ்பேஸை கனெக்ஷன்ஸ் கொடுத்தா கரெக்டாக நம்ம பாடியில் வந்து டேமேஜ் ஆகாமல் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதுதான் மெயினான விஷயம். ஸோ இந்த ஹோல்ஸ் எல்லாம் இதில் இருக்கிற ஹோலை மார்க் பண்ணி கொஞ்சம், ஏன்னா எக்ஸ்ட்ராவாக போட்டு பேனலை வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் நான் அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இதோட ஸ்க்ரூ பண்ணிவிட்டு ஃபுல் அசம்பிள் வீடியோ வரும். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். Have a nice day.